சித்தையன்கோட்டை அருகே சிறுத்தை உள்ளிட்ட விலங்குகளை கண்காணிக்க சிசிடிவி கேமரா பொருத்தும் பணி நடைபெற்றது. செவ்வாய்க்கிழமை இரவு 8 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் சித்தையன்கோட்டை பேரூராட்சிக்குட்பட்ட நரசிங்கபுரம், கோம்பை மற்றும் தோட்டம் பகுதிகளில் புலி நடமாட்டம் உள்ள நிலையில் ஆடு மாடுகள் மேய்ப்பவர்கள் மற்றும் தோட்டப்பகுதியில் குடியிருப்பவர்கள் கடும் அச்சத்துக்குள்ளாகி உள்ளனர். நரசிங்கபுரம் மற்றும் அழகர்நாயக்கன்பட்டி ஓரம் உள்ள பகுதிகளில் இரவு நேரங்களில் வரும் புலி வளர்ப்பு நாய்களை வேட்டையாடி செல்லும் நிலை உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதி வாழ் பொதுமக்கள் உயிர் பயத்துடன் கடும் அச்சத்துக்கு உள்ளாகி உள்ளனர். எனவே கன்னிவாடி வனத்துறையினர் பொதுமக்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் உலா வரும் புலியை பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விடுமாறு அப்பகுதி வாழ் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் சித்தையன்கோட்டை தாமரக்குளம் கட்டையடி பகுதியில் உள்ள தனியார் தோட்டத்தில் சிறுத்தை மற்றும் பல்வேறு வனவிலங்குகள் நடமாட்டம் இருக்கிறதா என்று கண்காணிக்க கன்னிவாடி வனத்துறையினர் அப்பகுதியில் சிசிடிவி கேமராவை பொருத்தினர்.